வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் எமது சிவவாக்கிய சித்தரனுடைய பத்தொன்பதாவது, இருபதாவது, இருபத்தி ஓராவது பாடல்களின் பொருளை காண்போம். பாடல் பத்தொன்பது. அண்ட வாசல் ஆயிரம் பிரசண்ட வாசல் ஆயிரம் ஆறிரண்டு நூறு கோடி ஆன வாசல் ஆயிரம் இந்த வாசல் ஏழை வாசல் ஏக போக மான வாசல் எம்பிரான் இருக்கும் வாசல் யாவர் காண வல்லரே. இந்த பாட்டுல பொய்யான மாய வாசல்களையும் உண்மையான பரம்பொருள் வீற்றிருக்கும் வாசலையும் ஒப்பிட்டு இந்த பாடல் பாடப்பட்டுள்ளது. இந்த பாடலின் பொருளை காண்போம். முதலாவது வரியை பாருங்க. அண்ட வாசல் ஆயிரம் பிரசண்ட வாசல் ஆயிரம். அண்டம் என்று சொல்வது எமது உலகம், எமது பூமி. பிரசண்டம் என்பது பிற சக அண்டம், அதுவே பிரசண்டம். பிரசண்டம் என்பது பிற உலகங்கள். அண்டம் என்பது எமது உலகம், பிரசண்டம் என்பது பிற உலகங்கள். எமது பூமியை தவிர்த்து வேறு உலகங்களே பிரசண்டம். அப்ப இந்த அண்டத்திற்கும் பிற அண்டங்களுக்கும் எமது பூமிக்கும் பிற உலகங்களுக்கும் பிரவேசிப்பதற்கு பல்லாயிரம் வாசல்கள் இருக்கின்றன. இதுவே இந்த முதலாவது வரியினுடைய பொருள். இரண்டாவது வரியை பாருங்க. ஆறிரண்டு நூறு கோடி ஆன வாசல் ஆயிரம். ஆறிரண்டு என்பது ஆறு வகை வேட்கைகளை உள்ளடக்கிய உயிரினங்கள், இரண்டு வகையான உயிரினங்கள். இந்த ஆறு இரண்டு என்பதன் பொருள் என்னவென்றால் ஆறு வகை வேட்கைகளை உள்ளடக்கிய உயிரினங்கள், இரண்டு வகையான உயிரினங்கள், அசுர குணம் மற்றும் தெய்வீக குணம். இதுவே அந்த இரண்டு குணம். ஆறு என்பது ஆறு வகை வேட்கைகள், இரண்டு என்பது இரண்டு வகை குணங்கள், அசுர குணம் மற்றும் தெய்வீக குணம். இந்த ஆறு இரண்டு என்பதன் பொருள் அதுவே. ஆறு வகை வேட்கைகளை உள்ளடக்கிய தெய்வீக மற்றும் அசுர குணம் உள்ளடங்கிய நூறு கோடி உயிரினங்களுக்கும் பல்லாயிரக்கணக்கான வாசல்கள் இருக்கின்றன. எமது உடலில் உண்மையில் நவதுவாரங்கள் தான் உள்ளன, ஒன்பது வாசல்கள். எமது உடலிலிருந்து வாயு வெளியேறுவதற்காக ஒன்பது வாசல்கள் தான் எமது உடலில் இருக்கின்றன. இப்படி இந்த ஆறு இரண்டு ஆறு வகை வேட்கைகளை உள்ளடக்கிய தெய்வீக மற்றும் அசுர குணங்கள் உள்ளடங்கிய நூறு கோடி உயிரினங்களிலும் பல்லாயிரக்கணக்கான வாசல்கள் இருக்கின்றன. இதுவே இந்த இரண்டாவது வரியினுடைய பொருள். இந்த நவதுவாரங்கள் எதுவென்றால் எமது உடலில் வாயு வெளியேறும் ஒன்பது வாசல்கள் எதுவென்றால் இரண்டு கண்கள், இரண்டு மூக்கு துவாரங்கள், வாய், இரண்டு காதுகள், சிறுநீர் பாதை மற்றும் மலப்பாதை. இதுவே அந்த நவதுவாரங்கள்.
மூன்றாவது வரியை பாருங்க. இந்த வாசல் ஏழை வாசல் ஏக போக மான வாசல். எமது உடலில் உண்மையில் ஒன்பது வாசல்கள் தான் உள்ளன. ஆனால் பத்தாவதாக ஒரு வாசல் உள்ளது. அதுவே பரம்பொருள் வீற்றிருக்கும் இடம், எமது ஆன்மா வீற்றிருக்கும் இடம். உண்மையான கடவுள் குடிகொண்டிருக்கும் வாசல் அதுவே எமது உடலில் இருக்கும் பத்தாவது வாசல். இந்த பத்தாவது வாசல் எதுவென்றால் எமது புருவ மத்தி. எமது புருவ மத்தியே இந்த பத்தாவது வாசல். இது ஏழை வாசல் என அழைக்கப்படுமாம். இது ஏன் ஏழை வாசல் என அழைக்கப்படுகிறது என்றால், எப்பேற்பட்ட ஏழையாக இருந்தாலும் எப்பேற்பட்ட வறியவராக இருந்தாலும் தியானம் மற்றும் யோகத்தினூடாக இந்த பத்தாவது வாசலினூடாக பயணம் செய்ய முடியும். பணம் வைத்திருப்பவர்கள் மட்டும்தான் இந்த வாசலில் பயணம் செய்ய முடியும் என்று இல்லை. ஏழைகளால் கூட இந்த பத்தாவது வாசலில் பயணம் செய்து இறைவனை காண முடியும். அதனாலேயே இந்த வாசல் ஏழை வாசல் என அழைக்கப்படுகிறது. ஏக போக மான வாசல், ஒரே படியாக இறைவனை அடையும் வாசல், அதுவே ஏக போக மான வாசல். இந்த மூன்றாவது வரையினுடைய பொருள் இதுதான். இந்த வாசல் ஏழை வாசல், ஏக போக மான வாசல். இந்த வாசல் என்பது எமது புருவ மத்தி ஆன்மா வீற்றிருக்கும் இடம். இது ஏழை வாசல் என அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் ஏழையால் கூட தியானம் யோகத்தினூடாக புருவ மத்தியை கவனித்து அதில் வீற்றிருக்கும் பரம்பொருளை காண முடியும். ஏக போக மான வாசல், ஒரேயடியாக இறைவனை சென்றடையும் வாசலாகும். இதுவே இந்த மூன்றாவது வரியினுடைய பொருள். நான்காவது வரியை பாருங்க. எம்பிரான் இருக்கும் வாசல் யாவர் காண வல்லரே. இந்த பத்தாவது வாசல்ல தான் எம்பிரான், அதாவது பரம்பொருள், ஆன்மா. ஆன்மாவும் பரம்பொருளும் ஒன்றே. பரம்பொருளின் ஒரு பாகமே எமது ஆன்மாவாகும். ஆகையால் எமது ஆன்மா கூட இறைவனின் ஒரு பாகம், எமது ஆன்மா கூட இறைவனாகும். அப்ப இந்த பத்தாவது வாசல் எமது புருவ மத்தி. இந்த பத்தாவது வாசல்ல தான் எம்பிரான். எம்பிரான் என்பது இறைவன், அதாவது பரம்பொருள், எமது ஆன்மா. இந்த பத்தாவது வாசல்ல தான் எம்பிரான் இருக்கிறாராம். இந்த வாசலை தியானம் மற்றும் யோகத்தின் வழியாக எவரால் காண முடியும், எவர் காண வல்லவர்கள் என இந்த நான்காவது வரியில சிவவாக்கிய சித்தர் கேட்கிறார். எம்பிரான் இருக்கும் வாசல் யாவர் காண வல்லரே. பாடல் இருபது. சாமம் நாலு வேதமும் சகல சாத்திரங்களும் சேமமாக ஓதிலும் சிவனை நீர் அறிகிலீர். காம நோயை விட்டு நீர் கருத்துலே உணர்ந்த பின் ஊனமற்ற காயமாய் இருப்பனெங்கள் ஈசனே. இது ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடல்ற பொருளை காண்போம்.
முதலாவது வரியை பாருங்க. சாமம் நாலு வேதமும் சகல சாத்திரங்களும். சாமம் நாலு வேதமும். சாமம் என்பது காலம் தவறாது நாலு வகை வேதங்களையும், இருக்கு, யசுர், சாமம், அதர்வனம் போன்ற நான்கு வேதங்களையும் காலம் தவறாது இந்த நான்கு வகையான வேதங்கள் மற்றும் சகல விதமான சாஸ்திரங்களையும். இது ஒரு தொடர் பாடல். இந்த முதலாவது வரையினுடைய பொருள் என்னவென்றால், காலம் தவறாது நான்கு விதமான இருக்கு, யசுர், சாமம், அதர்வனம் மற்றும் சகல விதமான சாஸ்திரங்களையும். இதுவே இந்த முதலாவது வரியினுடைய பொருள். இரண்டாவது வரியை பாருங்க. இந்த முதலாவது வரியில உங்களுக்கு பொருள் விளங்காது, அறகுற பொருள் மாதிரி இருக்கும். இது ஒரு தொடர் பாடல். பாடல்ற முழுமையான பொருளை கேட்கும் போதே உங்களுக்கு திருப்தி ஒன்று கிடைக்கும். அதனால் முழுமையாக கவனியுங்கள். இரண்டாவது வரியை பாருங்க. சேமமாக ஓதிலும் சிவனை நீர் அருகிலிர். இந்த நான்கு விதமான இருக்கு, யசுர், சாமம், அதர்வனம் போன்ற வேதங்களையும் சகல விதமான சாஸ்திரங்களையும் சேமமாக ஓதிலும். சேமமாக என்பது மிகவும் நேர்த்தியாக, மிகவும் அழகாக, மிகவும் ஆழமாக, மிகவும் பக்தியாக, அதுவே இந்த சேமமாக என்பதன் பொருள். இவ்வாறான வேதங்களையும் சகல விதமான சாஸ்திரங்களையும் சேமமாக ஓதிலும் சிவனை நீர் அருகிலிர். இப்படிப்பட்ட நான்கு விதமான வேதங்களையும் சகல விதமான சாஸ்திரங்களையும் நீங்கள் ஓதியும் கூட உங்களுக்குள் வீற்றிருக்கும் சிவனை நீர் அறிந்து கொள்கிறீர்கள் இல்லையே என்று கூறுகிறார் சிவவாக்கிய சித்தர். மூன்றாவது வரியை பாருங்க. காம நோயை விட்டு நீர் கருத்திலே உணர்ந்த பின். காமம் என்பது மிகவும் கொடிய ஒரு பெரிய நோயாகும். நாம் ஞானத்தை அடைவதற்கு, கடவுளை அடைவதற்கு, எமக்குள் வீற்றிருக்கும் எமது ஆன்மாவை உணர்வதற்கு மிகப்பெரிய தடையாக இருப்பது இந்த காமம். இது ஒரு கொடிய நோயாகும். எமக்குள் தோன்றும் கொடிய நோய். இந்த காமம் என்பது ஒரு மாயையாகும். இது உண்மை அல்ல. இந்த காமத்திலிருந்து விடுபடுங்கள். இந்த காமம் என்பது உண்மையில் எங்கிருந்து தோன்றுகிறது? எமது உடலில் காமம் என்பது எங்கிருந்து தோன்றுகிறது? எமது உடல் பாகங்களில் எமக்குள் இந்த காமம் என்பது எங்கிருந்து தோன்றுகிறது என்றால், இதை நீங்கள் கவனமாக தெரிந்து கொள்ளுங்கள். காமம் என்பது எமது புருவ மத்தியத்திலிருந்தே தோற்றம் பெறுகிறது. புருவ மத்தியத்திலிருந்தே காமம் தோன்றுகிறது. அப்படிப்பட்ட இந்த காமத்தை புருவ மத்தியிலிருந்து அகற்றி இந்த காமம் தோன்றும் அதே இடமான புருவ மத்தியில் இறை சிந்தனையை வளர்க்க வேண்டும். கருத்தோடு, கருத்திலே உணர்ந்த பின், இந்த கருத்தோடு மிகவும் நேர்த்தியாக எமது புருவ மத்தியிலிருந்து காம நோயை அகற்றி, காமத்தை முழுமையாக அகற்றிவிட்டு காமம் தோன்றும் அதே இடமான புருவ மத்தியில் இறை சிந்தனையை வளர்த்து அந்த புருவ மத்தியில் இருக்கும் எமது ஆன்மாவை, உண்மையான பரம்பொருளை உணர்ந்த பின். இதுவே இந்த மூன்றாவது வரியினுடைய பொருள். காம நோயை விட்டு நீர் கருத்திலே உணர்ந்த பின், கொடிய காம நோயை புருவ மத்தியிலிருந்து அகற்றி அதே புருவ மத்தியில் இறை சிந்தனையை ஏற்படுத்தி யோகம் தியானம் செய்து எமது புருவ மத்தியில் இருக்கும் ஆன்மாவை உணர்ந்த பின். நான்காவது வரியை பாருங்க. ஊனமற்ற காயமாய் இருப்பனங்கள் ஈசனே. இந்த நான்காவது வரியினுடைய பொருள் என்னவென்றால், ஊனமற்ற காயமா என்றால், ஊனமற்ற என்றால் மிகவும் அமைதியாக. கடவுள் என்பது, அதாவது பரம்பொருள் என்பது எப்போதும் அமைதி பொருளாகும். அதை போன்ற அமைதி எதற்கும் கிடையாது. அதனாலேயே ஊனமற்ற காயமா என்கிறார்கள். இருப்பனங்கள் ஈசன் என்றால் எமது புருவ மத்தியத்தில் மிகவும் அமைதி பொருளாக எம்பெருமான் ஈசன் பரம்பொருள் வீற்றிருப்பான், அவனை உணர்ந்து தியானியுங்கள் என்று சொல்லி இந்த நான்காவது வரியில் சிவவாக்கிய சித்தர் கூறுகிறார். பாடல் இருபத்தி ஒன்று. சங்கு ரெண்டு தாரை ஒன்று சன்ன பின்னல் ஆகையால் மங்கி மாலு தேயுலகில் மானிடங்கள் எத்தனை சங்கு ரெண்ட யுந்தவிர்ந்து தாரையூத வல்லீரேல் கொங்கை கொங்கை பங்கரோடு கூடி வாழலாகுமே. இதுவும் ஒரு அற்புதமான பாடல், பொருள் கூட அற்புதமான பொருள். முதலாவது வரியை பாருங்க. சங்கு ரெண்டு தாரை ஒன்று சன்ன பின்னல் ஆகையால். சங்கு இரண்டு என்றால் எமது இரண்டு சுவாச பாதைகள், மூக்கின் வழியான இரண்டு சுவாச பாதைகள், மூக்கு துவாரங்கள், இரண்டு மூக்கு துவாரங்களே இந்த சங்கு இரண்டு என்பதற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. சங்கு இரண்டு என்றால் எமது மூக்கின் வழியான இரண்டு சுவாச பாதைகள், இடகலை பின்கலை என்று சொல்வார்கள் இந்த சுவாச பாதையை. தாரை ஒன்று என்றால் இன்னொரு சுவாச பாதை இருக்கிறது, எமது பிரம்மரந்திரம், அதாவது எமது உச்சி தலையில் உள்ள சக்கரத்திலிருந்து எமது மேல் தலையில் உள்ள சகஸ்ர தலத்தில் உள்ள சக்கரத்திலிருந்து எமது அடியில் கீழுள்ள மூலாதார சக்கரம் வரைக்கும். உண்மையிலேயே மூலாதாரத்திலிருந்து தான் மேல் நோக்கி எமது வாயுவானது பயணம் செய்யும். இந்த நிலையை அடைந்த பிறகு இந்த தாரை என்பது என்னவென்றால் சுழுமுனை நாடி, இன்னொரு சுவாசம், மொத்தமாக மூன்று சுவாச பாதைகள் உள்ளன. மூக்கு துவாரங்கள் வழியான இடகலை பின்கலை எனும் இரண்டு சுவாச பாதைகள். இது மாய சுவாச பாதை எனப்படும், அதாவது பொய்யான சுவாச பாதை. அதற்கு இரண்டிற்கும் நடுவில் சுழுமுனை எனும் சுவாச பாதை இருக்கிறது, அதுவே தாரை.
அப்ப சங்கு ரெண்டு தாரை ஒன்றுண்டா மூக்கின் வழியான சுவாச பாதைகள் இரண்டு, இரண்டிற்கும் நடுவில் சுழுமுனை எனும் சுவாச பாதை, ஞான சுவாச பாதை அமைந்துள்ளது. இந்த மூன்று சுவாச பாதைகளின் ஊடாகவும் எமது சுவாசமானது சன்னல் பின்னலாக சீர்குலைந்து ஓடித்திரிகிறது. இதுவே இந்த முதலாவது வரியினுடைய பொருள். சங்கு ரெண்டு தாரை ஒன்று சன்ன பின்னல் ஆகையால். இரண்டாவது வரியை பாருங்க. மங்கி மாலு தேயுலகில் மானிடங்கள் எத்தனை. எமது இந்த சுவாசமானது இடகலை பிங்கலை எனும் இரண்டு சுவாச பாதைகளில் பயணிக்கும் போது எமது ஆயுட்காலம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது. இப்படி ஆயுட்காலத்தை தொலைத்து மங்கி போய் கிடக்கும் மானிடங்கள், அதாவது மனிதர்கள் இந்த உலகில் எத்தனை பேர் என்று சொல்லி இரண்டாவது வரியில கேட்கிறார். மங்கி மாலு தேயுலகில் மானிடங்கள் எத்தனை. இந்த சுழுமுனையனும் நடுவில் உள்ள, அதாவது மூலாதார சக்கரத்திலிருந்து மேல் எமது தலை உச்சி வரைக்கும் உள்ள சக்கரம் வரைக்கும் பயணிக்கும் சுவாசப்பாதை சுழுமுனை எனும் சுவாசப்பாதையினூடாக எமது சுவாசம் செல்லும் பொழுது எமக்கு வயது என்பது மூப்படையாது, அதே நிலையிலேயே இருப்போம். அப்ப இந்த சுவாசம், எங்களுடைய சுவாசத்தை இடகலை பிங்கலை எனும் மாய சுவாச பாதையிலிருந்து அகற்றி சுழுமுனை எனும் ஞான சுவாச பாதையினில் பயணிக்க செய்ய வேண்டும். இந்த இரண்டாவது வரியை பாருங்க. மங்கி மாலு தேயுலகில் மானிடங்கள் எத்தனை என்றால் இடகலை பிங்கலை எனும் சுவாச பாதையினில் எமது சுவாசங்களை செலுத்தி ஆயுட்காலத்தை தொலைத்து கொண்டிருக்கும் மங்கி போய் கிடக்கும் மனிதர்கள் இந்த உலகில் எத்தனை பேர் என்று சொல்லி இரண்டாவது வரியில கூறுகிறார் சிவவாக்கிய சித்தர். மூன்றாவது வரியை பாருங்க. சங்குரண்டையும் தவிர்ந்து தாரயூத வல்லீரேல். இதுதான் இப்ப சொன்னேன். சங்குரண்டையும் தவிர்ந்துண்டா, அதாவது இடகலை பிங்கலை எனும் சுவாச பாதையிலிருந்து சுவாசத்தை அகற்றி சுழுமுனை நாடினூடாக எமது சுவாசத்தை செலுத்த வல்லீர்கள் ஆனால். இதுவே இந்த இரண்டாவது வரியினுடைய பொருள். சங்குரண்டையும் தவிர்ந்து தாரயூத வல்லீரேல், இடகலை பிங்கலை எனும் மாய சுவாச பாதையிலிருந்து சுவாசத்தை விடுவித்து ஞான சுவாச பாதையான சுழுமுனை நாடியினூடாக சுவாசத்தை செலுத்த வல்லீர்களானால். இதுவே இந்த மூன்றாவது வரியினுடைய பொருள். நான்காவது வரியை பாருங்க. கொங்கை கொங்கை பங்கரோடு கூடி வாழலாகுமே. கொங்கை கொங்கை பங்கர் என்பது எம்பெருமான் ஈசன். சக்தியை, அதாவது உமாதேவியை இடப்பக்கம் கொண்டிருக்கும் எம்பெருமான் ஈசனோடு கூடி வாழலாகுமே. எப்போது கூடி வாழ முடியும் என்றால் சங்கு ரெண்டையும் தவிர்ந்து இடகலை பிங்கலை எனும் சுவாச பாதையினில் சுவாசத்தை அகற்றி சுழுமுனை நாடியினூடாக சுவாசத்தை செலுத்த வல்லீர்களானால் எம்பெருமான் ஈசனோடு, சக்தியை இடப்பக்கம் கொண்டிருக்கும் எம்பெருமான் ஈசனோடு ஒன்றாக கூடி வாழ முடியும் என நான்காவது வரியில் சிவவாக்கிய சித்தர் கூறுகிறார்.
இவ்வாறு தொடர்ந்து அடுத்தடுத்த சிவவாக்கிய சித்தரனுடைய அற்புதமான பாடல் பொருள்களை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் எமது Aathmika Kathaigal எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் போடும் அடுத்தடுத்த பாடல்களின் அற்புதமான விளக்கங்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.